பார்த்தீங்கன்னா இந்த Bike வாங்கினீங்கன்னா 32 இன்ச்சு Tv ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. டவுன் பேமெண்ட் 1,38,000 கட்டிட்டு இந்த Bike எடுத்துன்னு போகலாம்.
கம்பெனியில் பார்த்தீங்கன்னா 7 மாடல்ஸ் இருக்கு. செகண்ட் கியர் வந்து 55 வந்து ரீச் ஆகும். இப்போ நீங்கள் Jaffna பார்த்தீங்கன்னா இந்த Bike நிறைய ஓடி திரும்ப நினைக்கிறேன். 4 கலர் இருக்கு பாருங்க. ரெட் இருக்கு, ப்ளூ இருக்கு, கிரே இருக்கு, இந்த இதில் ஒயிட் இருக்கு பாருங்க.
ப்ளூ
ஜாடியா வந்து world number 1 electric scooter company. 2 years 20,000 kilometres வந்து பேட்டரிக்கு வரும்.
ஃபுல் சார்ஜ் போட்டிங்கன்னா 100+ பாய்க்குமா வேணும்.
இது வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுற ஆப்ஷனும் இருக்கு. பேட்டரி வந்து முன்னுக்கு லொக்கேட் ஆகிருக்கிற வழியால பூட் ஸ்பேஸ் வந்து கூட இருக்கு. என்ஜின்.
Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா எலக்ட்ரிக் Bike விற்கிற ஒரு ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷோரூமோட பேரை பார்த்தீங்கன்னா ஜாடியா டிவிடி மோட்டார்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் Bike எல்லாம் 4 விதமான Bike இருக்குது. அதெல்லாம் என்னென்ன Bike என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல் இந்த ஷோரூம் அங்கே இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் சுண்ணாத்துலேருந்து மெல்லாம் போகிற பக்கத்தில் அபி ஹோட்டலுக்கு முன்னுக்கு தான் இந்த ஷோரூம் இருக்குது. 2K Ceylon சேனலுக்கு முதல் திறம் பாருங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாண்ட பேர்?
என் பேர் வந்து நிதர்சன்.
ஓகே, இப்போ உங்கள்கிட்ட எத்தனை விதமான எலக்ட்ரிக் Bike இருக்குண்ணா?
எங்களோட கம்பெனியில் பார்த்தீங்கன்னா 7 மாடல்ஸ் இருக்கு. தற்சமயம் இந்த ஷோரூமில் 5 மாடல் அவைலபிளாக இருக்கு.
5 5 மாடல் இருக்குது.
5 மாடல் அவைலபிளாக இருக்கு.
என்ன மாதிரி உங்களோட கம்பெனி, என்ன கம்பெனி?
இப்போ எங்களோட கம்பெனிக்கு இப்போ சொல்கிறது வந்து ஜாடியான்னு சொல்கிறது.
ஜாடியா.
ஜாடியா வந்து world number 1 electric scooter company.
World number
World number 1. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். அந்த அந்த போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி global number 1.
ம் ஆ ah
Not only sale, ப்ரொடக்ஷன்லேயும் வந்து அவங்க வந்து கடைசி 8 வருஷமாக அவங்க தான் world number 1 company.
okay. Company number one company. அந்த அபான்ஸ் அது?
அபான்ஸ்ன்றது ஐலண்ட் வைஸான டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போ வந்து இலங்கையில் நாடளாவிய ரீதியான டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அபான்ஸ்.
ஆ ம் ம் ஆ ஓகே.
அதை விட ஒவ்வொரு ஒரு பிராந்தியத்துக்கும் இப்போ உதாரணத்துக்கு இந்த நீங்கள் சுண்ணா ஷோரூமுக்கு வந்திருக்கீங்கன்னா இந்த சுண்ணா ஷோரூம்ட டீலர் வந்து துர்காதர்.
ம்
இப்போ டிவிடி மோட்டர்ஸ்ன்ற ஓனர் வந்து துர்காதர்.
துர்காதர் துர்காதர். அப்படி ஒரு இது இருக்கா? ஓகே, பேசிக் என்ன ப்ரைஸில் இருந்திருக்கு?
இப்போ வந்து இதான் எங்களோட பேசிக் மாடல். இதை சொல்கிறது ரூபின் என்று சொல்கிறது.
என்ன மாடல்?
இதுன்ற பேர் வந்து ரூபின்.
ரூபின்.
இந்த பைக்கின் ப்ரைஸ் வந்து 3,99,950 ரூபா.
ஓகே. அவ்வளோதான். ஓகே. இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குண்ணா?
இதில் 3 கலர்ஸ் இருக்குது. கிரே இருக்குது, ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது.
ம் இல்லை, சோல்ட் அவுட் ஆகிட்டு.
பிளாக் சோல்ட் அவுட் ஆகிட்டு தேவையாண்டா நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. இது என்ன புக்கிங்கா இல்லை நார்மலாக எடுக்கலாம்?
நீங்கள் நார்மலாக எடுக்கலாம்.
ம்
சம்டைம்ஸ் இப்போ உதாரணத்துக்கு இதில் பிளாக் இல்லை, பிளாக் சோல்ட் அவுட் ஆகிட்டு இப்போ பிளாக் கலர் வேணும்னா நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துறோம்.
ஓ ஆர்டர் பண்ணு. இப்போ அட்வான்ஸ் ஏதாவது கட்டணுமா?
அட்வான்ஸ் பே பண்ணலாம், இல்லாட்டி நீங்கள் ப்ரீ புக்கிங் செய்யலாம். அட்வான்ஸ் இல்லாமல் ஆர்டர் பண்ணால் கூட நாங்கள் எடுத்துருவோம், ஒரு பிரச்சனை.
ஓகே ஓகே. இதில் என்ன மாதிரி இப்போ எவ்வளோ பாவிக்குமாண்ணா? இப்போ ஃபுல் சார்ஜுக்கு என்ன மாதிரி?
இந்த மாடல் வந்து ஒரு ஃபுல் சார்ஜுக்கு வந்து 85 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆகும்.
85.
85 ப்ளஸ் என்று சொல்லுவோம். மினிமம் 85 ரன் ஆகும் இந்த Bike.
85 பாவிக்குமா? ஓகே ஓகே.
85 பாயும்.
85 கிலோமீட்டர் ஃபுல் சார்ஜுக்கு 85 கிலோமீட்டர் பாவிக்குமா? அது தாண்டி வேறு என்னென்ன?
இதுன்ற மோட்டர் பவர் வந்து 800 பேட்ஸ்.
ம் ம்
அதே மாதிரி இதுன்ற பேட்ரி வந்து 72 வோல்டேஜ் வந்து 25 amps வந்து பேட்ரி இது.
ம் பேட்டரி
800 மோட்டர் பவர்ஸ் வந்து இதுண்ட.
ஆ ம்
இது வந்து நார்மலாக நீங்கள் வந்து 50ல் நீங்கள் ரன் பண்ணலாம். 45 + 250 ஸ்பீடில் நீங்கள் ரன் பண்ணலாம்.
ஸ்பீட் 50 வரைக்கும் போகும். 50 வரைக்கும், 50 கிலோமீட்டர் ஸ்பீட் வரைக்கும் போகுமா. அதே நேரம் வாரண்டிகள் எல்லாம் என்ன மாதிரி?
இதுக்கு வாரண்டி வந்து பேட்டரி வாரண்டி வந்து 2 இயர்ஸ் 20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து பேட்டரிக்கு வாரண்டி.
பேட்டரிக்கு வாரண்டி. மற்ற அந்த மோட்டார் 2 இயர்ஸ் வாரண்டி.
அதை தவிர மோட்டருக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி, செசிக்கு 3 இயர்ஸ் வாரண்டி. இந்த செசிக்கு 3 இயர்ஸ் வாரண்டி.
செசிக்கு
இந்த பைக்கில் தனித்தனியாக ஒரு 29 பார்ட்ஸுக்கு வாரண்டி பீரியட் நாங்கள் மென்ஷன் பண்ணி வாரண்டி புக்கில் கொடுப்போம்.
29 வாட்ஸுக்கு.
29 பார்ட்ஸுக்கு. இப்போ உதாரணத்துக்கு சார்ஜர் எடுத்தீங்கன்னா 10,000 கிலோமீட்டர்ஸ் 1 இயர்ஸ் வந்து அதுக்கு வாரண்டி இருக்குது.
ம் ஓகே. எவ்வளோ நேரத்தில் நான் இப்போ ஃபுல் சார்ஜ் ஏறும் நம்மளா?
இது வந்து ஃபுல் சார்ஜுக்கு வந்து 6 to 8 hours எடுக்கும்.
8 ஹவர்ஸ் எடுக்கும்.
ஓ, இது ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லை, இது 6 to 8 hours வந்து.
6. ம்
இந்த பேட்டரி மாடல் வந்து கிராஃபைன் let acid battery.
Okay. இப்போ நாங்கள் பகல் ஃபுல்லாக ஓடிட்டு இப்போ இரவு ஃபுல்லாக போட்டு விட்டா
இரவு ஒரு 10 o'clock charge பண்ணீங்கன்னா மார்னிங் 6க்கு வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு வந்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. இப்போ வாரண்டியும் தாண்டி இப்போ பேட்டரியில் இப்போ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா இது?
ஓ, பேட்டரி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மாடலுக்கு வந்து பேட்டரியின் தற்போதைய விலையை வந்து 90,000.
ம் ஓகே.
அது இனி போக போய் இன்னும் குறையும்.
நார்மலாக அதை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
நார்மலாக எடுக்கலாம். அதை தவிர நீங்கள் பேட்டரி என்னன்னு சொல்கிறேன்டா, எலக்ட்ரிக் பைக்ஸ் இந்த பேட்டரி வந்து சைக்கிள்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்
இந்த பைக்குக்கு வந்து 1000 சைக்கிள்ஸ் ஏன்னா நீங்கள் 1000 டைம் வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ம் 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 யூஸ் பண்ணலாம்.
1000 டைம்ண்டா இப்போ ஒரு ஆள் வந்து 85 கிலோமீட்டர்ஸ் ஒரு நாள் ரன் பண்ணுறாருண்டா அவர் டெய்லி சார்ஜ் பண்ண வேண்டி இருக்கு.
ஓ, சார்ஜ் பண்ண
அப்போ அவர் 1000 டைம்ஸ்ன்றதுக்கு அவருக்கே 2.5 இயர்ஸுக்கு மேலே இந்த பேட்டரி வந்து லைஃப் ஸ்பேன் தரும்.
லைஃப் கொடுக்கும் மேடம்.
இதே ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் ரன் ஆகிறதுக்கு இன்னும் கூட தான் இருக்கும்.
ஓகே ஓகே. பாருங்க, அதே நேரம் இப்போ ஒரு வயதான ஆக்கலண்டா இப்படியான பைக்கில் தான் விரும்புவாங்களே என்ன?
ஓ, இது வயதான ஆட்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே இது ஓகே, அவைக்கு ஓகே.
ம் ம் ஓகே.
இப்போ அந்த இதில் 2 கியர்ஸ் வந்து அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் 2 கியர் பார்ப்போம். அப்புறம் நம்மளா என்னென்ன பாருங்க.
ஓ
இது டிஜிட்டல் தானே டிஸ்பிளே?
ஓ டிஸ்பிளே டிஜிட்டலில் நீங்கள் வந்து நார்மலாக ஆன் பண்ணால் பார்க்கிங் மோட்டில் இருக்கும்.
இந்த பாருங்க, பார்க்கிங் மோடில்.
இந்த பார்க்கிங் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் பார்க்கிங் ரிலீஸ் ஆகும்.
ம்
அல்லது வந்து நீங்கள் பிரேக் 2 பிரேக்கில் ஏதாச்சும் ஒரு பிரேக்கை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா சரி.
வண்டி மூவ் ஆக வலிக்கும்.
ஓ, இப்போ ஃபஸ்ட் கியரில் வந்து ஓ ரெடின்னு காட்டும்.
ரெடின்னு காட்டுது. ரெடின்னு காட்டினா போக வலிக்கிட்டோம். இந்த
ஓ, இது ஃபஸ்ட் கியரில் வந்து 30+ வந்து இந்த பைக்கு வந்து ஸ்பீட் வந்து அக்சஸ் பண்ணலாம் ஃபஸ்ட் கியரில்.
34 காட்டுது பாருங்க ஃபர்ஸ்ட் கியரில். ஃபர்ஸ்ட் கியரில் இந்த கியர் இதுலையாண்ணா?
இதே செகண்ட் கியர் நீங்கள் அக்சஸ் பண்ணும்போது ஓ இதான் கியர் பட்டன். செகண்ட் கியர் வந்து 55 வந்து ரீச் ஆகும்.
55 top speed.
ஓ, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வயசு போன ஆக்கலண்டா ஃபஸ்ட் கியர்லேயே ரன் பண்ணிச்சுனோம்டா 30 ப்ளஸ்லேயே ஓடும்.
Okay okay. First கியர்லேயே. ம்
மேக்ஸிமம் எஃபிஷியன்சியாக பாவிக்கலாம். இப்போ 85+ தானே சொன்னாண்டா.
ம் ம்
இதே ஃபஸ்ட் கியரில் ரன் பண்ணோம்னா 100 கிலோமீட்டர்ஸ் இந்த பைக்கில் ஓடிக்கொள்ளும்.
100 plus.
ஓ,
Okay okay. 100 plus ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வேறு டிஸ்பிளேல வேறு என்னென்ன இருக்கு?
டிஸ்பிளேல வந்து பேட்டரியின் சார்ஜிங் பெர்சன்டேஜ் காட்டும், மற்ற ஸ்பீடோ மீட்டர் காட்டும், மற்ற கியர் காட்டும்.
ம்
இது வந்து பேசிக் மாடல் தானே, இதில் அவ்வளோ ஆப்ஷன் தான் இருக்கு தேவை.
பேசிக் மாடல். இது இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் தானே. வேறு
ஓ, இதில் இந்த ஸ்பீடோ மீட்டர் இருக்குது, கியர் நம்பர் விழும், மற்றது கிலோமீட்டர் வந்து காட்டும், பேட்டரி இது காட்டும், பேட்டரி காட்டும்.
ம் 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 மற்ற பேட்ரி ஹெல்த். பேட்டரி இதையும் காட்டும். மற்ற டிக்கி ஸ்பேஸ் எல்லாம் இந்த மாதிரி.
இதுக்கு பூட் ஸ்பேஸ் வந்து நல்ல பூட், பெரிய பூட் ஸ்பேஸ் இருக்குது.
இருக்கு என்ன?
இது சார்ஜர், இது சைட் மிரர், இது நம்பர் பிளேட் மவுண்ட், இது பெரிய ஸ்பேஸ் இருக்குது.
ம் ஆ ஆ பெரிய ஸ்பேஸ் தானே. இந்த பாருங்க, இந்த பார்த்தா தெரியும், நல்ல ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. நல்ல உங்களோட பொருட்கள் எல்லாத்தையுமே இதுக்கு வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன?
ஏன்டா பெட்ரோல் பைக்கு வந்து என்ஜின் இருக்கிறபடியால் இந்த ஸ்பேஸ் வந்து குறைவாக இருக்குது.
ஆ இதுன்றபடி ஓ ஆ லொக்கேட் ஆகி
இதுக்கு என்ஜின் இல்லை தானே, பேட்டரி இங்கே தானே லொக்கேட் ஆகிருக்கு. மோட்டர் வந்து பென்சிலில் தான் இருக்குது.
ம்
அப்போ இந்த ஸ்பேஸ் வந்து புரியுதா?
ஓ ஃப்ரீ தானே. இப்போ ஹெவியா அந்த பைக் இல்லை நார்மல் லைட் weight?
இல்லை, இது சரியான லைட் வெயிட் தான் இந்த பைக்.
Light weight
இது வந்து மோஸ்ட்டாக வந்து இது வந்து என்ன சொல்கிறது, லேடிஸே சிம்பிளாக அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு பைக்.
லேடிஸுக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். வேணாம். அதே நேரம் முழு விலை என்னென்னா?
இது என்ன முழு விலை வந்து 3 லட்சத்தி, பைக்குன்ற ப்ரைஸ் வந்து 3,99,950 ரூபா.
ம்
நீங்கள் இப்போ ரெடி கேஷுக்கு இதை பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா எங்கள்கிட்ட ஆரம்பி சார்ஜ் இருக்குது தானே, பதிவு காசு, அது ஒரு 10,550 ரூபா வரும்.
950 ரூபா. ம் ம் ஆ 10,500. ஆ ஓகே.
இதே நீங்கள் லீஸ் பண்ணுறீங்கன்னா ஆரம்பி சார்ஜ் வந்து 14,550 ரூபா வரும்.
14,000. ஆ லீஸுண்டா எவ்வளோ டவுன் பேமெண்ட் என்ன?
பட் லீஸுன்ற டவுன் பேமெண்ட் வந்து நார்மலாக 30% நீங்கள் பே பண்ணி போட்டு பைக்கின்ற ப்ரைஸில் 70% லீஸ் பண்ணலாம்.
30%. ம் ம்
ஆனால் நேற்று என் பட்ஜெட்டில் ஒரு சேஞ்ச் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ஆ
நேற்று என் கவர்மெண்ட் பட்ஜெட்டில் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிளை தவிர மற்ற வெஹிக்கிள்ஸ் வந்து 50% ஆகிட்டு.
50% டவுன் பேமெண்ட்.
ஜஸ்டே நான் நேற்று நடந்த பட்ஜெட்டில் ஒரு மாற்றம் கொண்டு வந்து
ஆ மாற்றம் கொண்டு வந்திருக்கு. இப்போ இது மட்டுமே இல்லை, எல்லா வெஹிக்கிளும்?
எல்லா வெஹிக்கிளுக்கும் கமர்ஷியல் வெஹிக்கிள்னு சொல்கிறது இந்த பஸ்ஸுகள் மற்ற அந்த கூட்ஸ் சர்வீஸ் வாகனங்களை தவிர இந்த பைக்ஸ், இந்த சும்மா லக்ஸரி வெஹிக்கிள்கள் எல்லாத்துக்கும் 50% ஆகும்.
எல்லா வெஹிக்கிளும். ஆ காரு அது 50% மாறி இருக்கா? ஓகே. இது பார்த்தீங்கன்னா லீசிங்லேயுமே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் முழு விலையும் 3,99,950 ரூபா தானா. நல்ல ஒரு பேசிக் மாடல் என்ன? இதான் உங்கள்கிட்ட இருக்கிறது குறைஞ்ச விலையாண்ணா?
இது இது இப்போ இதில் இருக்கிற ஷோரூமில் இருக்கிறதுல இது குறைஞ்ச விலை.
குறைஞ்ச விலை.
இதை தவிர ஒரு மாடல் லான்ச் பண்ணியிருக்க வந்து அது லைசன்ஸ் இல்லாமல் அக்சஸ் பண்ணுற மாதிரி, வயசு போனாக்கள், லைசன்ஸ் இல்லாத ஆக்கள், அது சொல்கிற கூல் ஜோயன்.
ம் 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 இதை விட குறைவு.
அது என்ன ப்ரைஸ் இதை விட குறைவாக தான் இருக்கு. ஒரு இப்போ நான் சரியாக ப்ரைஸ் சொல்ல விரும்பல, வந்து சரியாக இதாண்டே இல்லை, எப்படியும் 2,50,000க்குள்ளான அது இருக்கு.
ம் ஓ அது ம் அதுக்குள்ள வரும். அது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குது. மற்ற அவருக்கு ஹெட்லைட்டையும் இருக்கா பார்ப்போமா? ஹெட்லைட் லேம்பு இப்போ பவராக என்ன மாதிரி இருக்கும்?
இப்போ நீங்கள் வந்து பகல் நேரம் பார்க்குறேன், நைட்டில் நல்ல ஃபுல் பவராக இருக்கும் அது.
நைட்டில் எப்படி இருக்கும் பாருங்க. ஹெட்லைட் லேம்பையும் பாருங்க, நைட்லேயே நல்ல பவராக இருக்கும் மேம். இப்போ நாங்கள் பகல்ன்றபடியாக அந்த வியூ உங்களை காட்டில்லாமல் இருக்குது. ஓகே மேம், இப்போ அடுத்த பைக்கையும் போய் பார்ப்போம்.
ஆ
இப்போ இதை பற்றி நாங்கள் முழுமையாக பார்த்துருப்போம். இப்போ அடுத்த பைக்கை பாருங்க. இதில் எத்தனை கலர்ஸ் இருக்கு என்ன? நார்மலாக இதில் இருக்க 3 கலருமா இருக்காண்ணா?
ஆ நீங்கள் நான் இல்லை, 4 கலர் இருக்குது பாருங்க. ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது, கிரே இருக்குது, இங்கே இதில் ஒயிட் இருக்குது பாருங்க.
ஆ ப்ளூ, ஆ ஒயிட் இருக்கு, அங்கே இருக்கா? இந்த பாருங்க,
இதான் எங்கட கம்பெனியில் ஃபாஸ்ட் மூவிங் மாடல் இதான்.
ஃபாஸ்ட் மூவிங். அப்படி என்ன மாதிரி ஆப்ஷனுகள் இது?
ஓ இதான் இது வந்து ஃபாஸ்ட் மூவிங்கண்டா. இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு எல்லா ஷோரூம்லேயும் வந்து ஒரு தனித்தனி ஷோரூம் எடுத்தீங்கண்டா, உதாரணத்துக்கு இந்த ஷோரூமில் 20 பைக் சேல் ஆகுதுண்டா, மோர் தேன் 10 பைக்ஸ் வந்து இந்த மாடலாக தான் இருக்கு.
ம் ம் இந்த பைக் தான் தான் இருக்கு.
ஓ T5 இதை சொல்கிறேன், T5 சொல்கிறேன்.
ஆ T5 என்ன ஜாடியா T5.
ஓ T5.
ஆ
இப்போ நீங்கள் ஜஸ்ட் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பைக் நிறைய ஓடி தெரியுமான்னு நினைக்கிறேன்.
ஆ ஓகே. இதில் எது என்ன மாதிரி ஆப்ஷனு?
இது வந்து ப்ரைஸும் வந்து எஃபர்டபுளாக இருக்குது, மற்ற ஸ்பீட் வந்து நல்ல ஸ்பீட் இருக்குது, மற்ற மோட்டர் பவரும் கொஞ்சம் கூட.
ம் ம்
அப்போ அதனால் வந்து எல்லாருக்கும் வந்து சூட் ஆகிற பைக் வந்து.
மோட்டர் பவரும் சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே சூட்டபுளாக இருக்கும். அதுலேயுமே எத்தனை 4 கலர்ஸ் இருக்குது பாருங்க. எல்லாமே நல்ல வேறு லெவல் கலர்ஸாக இருக்குது. இப்போ என்ன மாதிரி நான் இது
ஓ, இது வந்து இது T5 வந்து இது இந்த மோட்டர் பவர் வந்து 1200. அதுக்கு 800 பார்த்து நாங்கள் மோட்டர் பவர்.
ஓ,
இதுக்கு 1200.
1200 பிக்கப் கூட.
அதை விட கொஞ்சம் பிக்கப் கூட இருக்கும். அதே மாதிரி இது இந்த ஸ்பீடும் வந்து 57 கிலோமீட்டர் பர் ஹவரில் வந்து ரன் ஆகும்.
57.
ஓ, 57 கிலோமீட்டர் பர் ஹவரில் ரன் ஆகும்.
57. ஓகே, ஃபுல் சார்ஜுக்கு எவ்வளோ போகும்?
ஃபுல் சார்ஜுக்கு வந்து இது 80 plus, 80 plus minimum வந்து 80 கிலோமீட்டர்ஸ் வந்து ரன்.
80 plus. Okay. இப்போ ஸ்பீடை நாங்கள் எப்படி பாவிக்கிற பொறுத்தா எங்களை கூடுமோ இல்லையோன்றது தீர்மானிக்கணும்.
ஓ, இப்போ நீங்கள் 80 ப்ளஸ்ன்னு சொல்கிறது இப்போ ஃபர்ஸ்ட் இயரில் ஒரு ஒரு ஆளுக்கு அதை விட கூட தான் ரன் ஆகும்.
ம் ஓகே,
நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணால் 80 கிலோமீட்டர்ஸ் வந்து ரன் ஆகும்.
80 கிலோ. எத்தனை பேட்டரி சாதாரணமாக இதுக்குள்ளே வேறு?
இப்போ இந்த மாடலும் சரி அந்த மாடலும் சரி, இப்போ இங்கே வந்தீங்கன்னா பேட்டரி எங்கே இருக்குன்னு காட்டலாம்.
ம்
இப்போ வந்து இது ஓ ஓ இதுக்குள்ளே தான் இந்த ஏரியாவுக்கும் பேட்டரி இருக்குது.
இந்த பைக்கில் காட்டுங்க டிவி. இந்த இது ஏரியாவுக்கு என்ன
ஓ ஓ இது வந்து 6 பேட்டரிஸ் வந்து உள்ளே இருக்குது.
6 பேட்டரி.
6 பேட்டரிஸ் வந்து 6 12 வோல்டேஜ் பேட்டரிஸ், 6 சிங்கிள் பேட்டரிஸ் வந்து சீரியஸாக ஜாயின் பண்ணியிருக்கு.
ம் ம்
அந்த 6 சேர்த்து 72 வோல்டேஜ் வரும்.
72 வோல்ட். அதுக்கேற்ற மாதிரி மேலே மேலே என்னண்ணா டிவி ஏதாவது இருக்கு?
ஓ, இதுக்கு வந்து இந்த மாதம் ஃபுல்லாக ஒரு ஆஃபர் ஒன்று போகுது. என்னென்னா ஓ, நவம்பர் 30th மட்டும் ஒரு ஆஃபர் இருக்குது.
இந்த மாதமா? நவம்பர் மட்டுமா?
T5 bike purchase பண்ணுற ஆட்களுக்கு ஒரு 32 இன்ச்சஸ் LED TV வந்து 32 இன்ச்சஸ் LED.
20 32. பார்த்தீங்கன்னா இந்த பைக் வாங்கினீங்கன்னா 32 இன்ச்சு டிவி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. எங்கேயுமே இல்லாத ஆஃபர், நல்ல ஒரு ஆஃபர். இந்த மாதம் முடியும் வரைக்குமா?
ஓ, இந்த மாதம் 30th மட்டும் இந்த மாடலுக்கு மட்டும் அந்த ஆஃபர் இருக்குது. டிவிக்கும் வாரண்டி இருக்குது, 2 இயர்ஸ் வாரண்டி.
டிவிக்கும் வாரண்டி இருக்கு.
ம், சும்மா வந்து யாரும் பைக்குக்காண்டி சும்மா டிவியை கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லக்கூடாது.
டிவிக்குமே வாரண்டி இருக்கு.
அந்த டிவிக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
அது சரியா, டிவிக்கும் டிவி. அப்போ நல்ல டிவி தான் கொடுக்குறீங்க, HD TV.
ம் ம்
Okay okay. அதே நேரம் இதுன்ற ஒரு டிஸ்பிளேயும் பார்ப்போமா?
ஓ, ஆன் பண்ணி பாருங்க.
வாங்க அப்படியே இதுன்ற டிஸ்பிளே பாருங்க. இதில் என்ன மாதிரி என்ன நார்மலா?
இப்போ இதுலேயும் அதே மாதிரி இது வந்து ஸ்பீடு பார்க்கிங் மோடில் இருக்கும்.
ம் ம்
அதில் சொல்லி காட்டின மாதிரி தான். இப்போ நீங்கள் பார்க்கிங் பட்டனை ரிலீஸ் பண்ணீங்கன்னா ரெடி ஆகும்.
ரெடி ஆயிரும் என்ன?
அதே செட்டப் தான் எல்லா மாடல்ஸுக்கும்.
ம்
நீங்கள் வந்து ஆக்சிலேட் பண்ணால் ரன் ஆகும்.
ம்
ஃபஸ்ட் கியரில் வந்து அது ஃபஸ்ட் கியரில் வந்து 40 தான், 30 தான் ரீச் ஆகும்.
ம் ம் 40 ரீச் ஆகுது.
இது ஃபஸ்ட் கியர்லேயே 40 ரீச் ஆகும். ஏன்னா இதில் மோட்டர் பவர் கூட, இந்த பிக்கப் கூட.
மோட்டர் பவர் கூட பிக்கப்.
அப்போ இதே செகண்ட் கியருக்கு போனீங்கன்னா இது 50, 56, 57 வந்து கம்ஃபர்டபுளாக ரன் ஆகும்.
57 மட்டும் போடுவோம். ஓகே.
அந்த ஸ்பீட் இது டவுனுக்கோ சிட்டிக்கு ஓடி திரியதுக்கு
அவ்வளோங்கானம் தானே என்ன இந்த பைக்கு அந்த ஸ்பீட் ஓகேயா இருக்கும். அதே நேரம் நல்ல கலர்ஸ்லேயும் இருக்குது. மற்ற இதுக்கு என்ன மாதிரி வாரண்டி எல்லாம்?
இதுக்கு அதே வாரண்டி பீரியட் மாதிரி தான், 2 இயர்ஸ் அல்ல 20,000 கிலோமீட்டர்ஸ்.
ம்
இது கிரபைன் பேட்டரி. இது இந்த சார்ஜிங் ஹவர்ஸ் வந்து 6 to 8 hours ஆகும்.
6 to 8 hour. அப்போ கூடுதலாக எல்லா பைக்குமே அப்படித்தானே 6 to 8 hour?
O, graphene model வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லை.
ம்
கிரஃபைன் மாடலில் வந்து ஸ்லோ சார்ஜ் தான் இருக்குது. 6 to 8 hours ஆகும்.
ஆகும்.
லிதியம் எடிஷனில் வந்து ஃபாஸ்ட் சார்ஜ் ஆப்ஷன் இருக்குது.
ஓகே,
அது 4.5 ஹவர்ஸ்லேயே சார்ஜ் ஆகும்.
4 to. Okay okay. அப்போ என்ன மாதிரி இது ப்ரைஸ்கள் என்ன மாதிரி லீஸ் என்ன?
இது இந்த ப்ரைஸ் வந்து 4,59,950, 4,59,950 ரூபாய் இந்த விலை.
4 lakh. ஆ Okay okay. அதை விட 59,900 கூட என்ன அந்த Bike.
ஓ, அந்த பைக்கை விட ஒரு 59,000 ரூபா கூட இந்த Bike.
ஆ ஓகே. இதுக்கு டவுன் பேமெண்ட் அதே மாதிரி தான் இப்போ கன்ஃபார்மாக.
டவுன் பேமெண்ட் வந்து பொதுவாக லீஸ் கம்பெனிஸ் வந்து 30% வந்து லீஸ் டவுன் பேமெண்ட் சார்ஜ் பண்ணிட்டு 70%க்கு லீஸ் பண்ணுறாங்க.
ம் ஆ
நான் சொன்ன மாதிரி நேற்று என் பட்ஜெட்டில் ஒரு சேஞ்ச் ஒன்று பண்ணியிருக்கு கவர்மெண்ட்.
ம் ம்
அது இனிமேல் வந்து வெஹிக்கிள்களுக்கு பைக்குகளுக்கு வந்து டவுன் பேமெண்ட் வந்து 50% ஆகும்.
ஆ ஆ ஓகே. இதை நீங்கள் மேலதிக டீட்டெயில்ஸ் தேவைண்டா கூட உங்களை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே.
சில கம்பெனிஸ் வந்து பழைய இதுலேயே செய்கிறதுக்கு அக்ரி ஆகிருக்கு.
ம் ம்
ஆனால் கவர்மெண்ட் ரூல்ஸ் வந்து இப்போ நேற்றைய பட்ஜெட்டில் சேஞ்ச் ஆகிருக்கு.
ஆ அது மாறி இருக்குது. இப்போ கன்ஃபார்மாக சொல்லிடலாம் இருக்கு என்ன.
ம் ம் கன்ஃபார்ம் பண்ணு.
அதே நேரம் இப்போ என்ன மாதிரி லீஸ் கம்பெனிகள் இப்போ நாங்களாம் அரேஞ்ச் பண்ணணும் இல்லை நீங்கள்?
இல்லை, லீஸ் கம்பெனி வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டு வந்தாலும் ஓகே, நாங்களும் அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
ம்
அதோட எங்களோட பைக்குக்கு வந்து 34 கம்பெனிஸ் வந்து லீஸ் பண்ணும்.
லீஸ் பண்ணும்.
34 கம்பெனிஸ் வந்து லீஸ் பண்ணும்.
சரி பண்ணும்.
அவ்வளோவுக்கு அப்ரூவல் இருக்குது எங்களோட பைக்குக்கு.
ஆ அப்படி இருக்கு.
அவ்வளோ ரெப்புடேஷனான பைக். நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த ரோட்டில் எடுத்தீங்கன்னா இதில் இருக்க எல்லா ஃபைனான்ஸ் கம்பெனி எங்களுக்கு லீஸ் செய்யுது.
ஆ ஓகே ஓகே. எல்லாமே உங்களுக்கு லீஸ் செய்து தரும். ஆ ஓகே ஓகே. இப்போ அதே நேரம் ஒரு ஹெட்லைட் லேம்பும் இதையும் இருக்கா பாப்போம். இதுன்ற ஷேப்புமே நல்லா இருக்கு பாருங்க. இந்த சிம்பிளும் போட்டு, இந்த கம்பெனியின் சிம்பிளும் போட்டு ம் நல்லா இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ இல்லை, ஹசார்ட் இந்த மாடல் எங்களோட பைக்கெல்லாம் ஹசார்ட் லைட் ஆப்ஷனும் இருக்குது. என்னென்னா ரெண்டு சிக்னலும் ஒரே டைமில் ஒர்க் பண்ணும்.
ஆ ஆ அந்த பார்க்கிங் லைட் மாதிரி.
ஓ, அந்த அங்கே வந்து இப்போ சிக்னலில் ஸ்ட்ரைட்டாக போகிற ஆட்கள் வந்து இதை யூஸ் பண்ணிடணும்.
ஆ ஓகே ஓகே. ஆ ஸ்ட்ரெயிட்டாக போகிறாங்களே
லெஃப்டோ ரைட்டோ எடுக்காமல் ஸ்ட்ரைட்டாக போகிற ஆட்கள் இதை யூஸ் பண்ணிடணும்.
யூஸ் பண்ணலாம் என்ன.
அது இது ஹசார்ட் சிக்னல்னு சொல்கிறது.
ஆ ம்
நீங்கள் சொன்ன மாதிரி பார்க் பண்ணுற இதுகளுக்கு அதுக்கு யூஸ் பண்ணணும்.
ஆ ஓகே. இது வாரண்டிகளும் இருக்குது, அதே நேரம் ப்ரைஸுகளும் ஓகேயா இருக்குது. இது ஒரு பெஸ்ட்டான இது என்ன இந்த கம்ஃபர்ட்
பெஸ்ட்டான எங்கட கம்பெனியில் ஃபாஸ்ட் மூவிங், அதாவது எங்கட கம்பெனியில் கூட சோல்ட் அவுட் ஆகிற பைக் மாடல் வந்து ஆகிற மாடல் வந்து இது.
ஃபாஸ்ட் மூவிங் அதிக அளவில் விற்பனை ஆடுறது.
ஏன்னா ப்ரைஸும் வந்து மிட் ரேஞ்சில் இருக்குது, ஸ்பீடு கம்ஃபர்டபுளாக இருக்குது, எல்லாருக்கும் எஃபோர்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஸ்பீடு. ம் ம்
அதனால் இது கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்.
ஆ அதே நேரம் அந்த பின் சீட்டில் இருக்கிற, அதாவது பின் சீட்டில் இருக்கக்கூடிய மாதிரி இந்த இதையும் கொடுத்துருக்காங்க என்ன.
ஓ, அது எல்லா மாடலுக்கும் இருக்குது.
ஆ
என்னென்னா அது ஒரு சேஃப்டி மெஷர் இருக்கான். இப்போ கூட வந்து பிள்ளைகளை கிளாஸ்ல இருந்து ஏற்றி கொண்டு போகிற அந்த இந்த இருக்குதானே, பின்னால் இருக்கிற ஆள் வந்து டக்குன்னு இதாண்டாம ஒரு ஒரு இதை நீங்கள் சில பேருக்கு பிடிக்காட்டி இதை ரிமூவ் பண்ணிக்கொள்ளலாம்.
சேஃப்டி என்ன. ம் ஆ கொஞ்சம் சேஃப்டி பர்பஸுக்காண்டி கொடுத்துருக்காங்க. கலட்டலாம்.
ஓ, இந்த இதில் இதை ரிமூவ் பண்ணால் அது இல்லாமல் நார்மலாக இருக்கும்.
ஆ அசம்பிள். ஆ ஆ இது இல்லை உங்களுக்கு இப்போ இது பிடிக்கின்ற வகையில் நீங்கள் கலாட்டி கூட வைக்கலாமா.
ம்
அதே நேரம் எல்லா ஆப்ஷனுமே காட்டியிருப்பேன். கூடுதலாக எலக்ட்ரிக் பைக் கிட்டத்தட்ட ஆப்ஷன்களாக தான் இருக்கும். இது ஒரு நல்ல ஆப்ஷன். இது அதாவது இது ஒரு நல்ல பைக். பார்த்தீங்கன்னா டிவியும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நல்ல ஒரு டிவி, ஒரு 2 இயர்ஸ் வாரண்டி என்ன.
ஓ, டிவிக்கும் ஒரு 2 இயர்ஸ் இருக்கும்.
2 இயர்ஸ் வாரண்டியோட டிவியும் கொடுக்குறாங்க. இப்போ அடுத்த பைக்கையும் பார்ப்போமா? அடுத்த பைக் இஞ்சாலவா அது என்ன மாடல்னா?
இது வந்து இதை சொல்கிறது ஈபோக்குன்னு சொல்கிறது இதை.
ஆ ஓகே.
இது வந்து இது இருக்கு. இப்போ இந்த ஷோரூமில் இருக்கிறதுல ப்ரைஸ் கூடின பைக்கு தான்.
ப்ரைஸ் கூடினது.
6,65,000 வரும்.
எவ்வளோண்ணா?
6,64,950 ரூபா வரும்.
ஓகே, அவ்வளோ ப்ரைஸ் இருக்கு. ஓகே. இது என்ன மாதிரி அப்படி என்ன ஆப்ஷன்?
665 வரும். இது இந்த ஸ்பீட் வந்து 65 போகும்.
ம்
ஸ்பீட் வந்து 65+ வந்து போகும்.
65.
ஸ்பீட் வந்து ரேஞ்ச் வந்து ஒரு charge 100 kilometre, 100 plus.
100 kilometre.
First கியர்லண்டா 100 plus வந்து.
100 plus.
இப்போ ஃபர்ஸ்ட் கியரில் ஒரு ஆள் ஸ்லோவாக ஆக்சஸ் பண்ணுதுண்டா 110, 120 kilometre இதில் ரீச் பண்ணலாம்.
ம் ஓகே ஓகே ஓகே. மற்றதில் வேறு என்ன இப்போ வாரண்டி எதுவும் சேஞ்சஸ் இருக்கா?
வாரண்டி அதே தான். இப்போ என்ன சொல்கிற, வாரண்டி வந்து நீங்கள் பேட்டரி வந்து சேம் மாடல் தானே, கிரபைன் let acid battery தானே.
ம்
இப்போ 2 இயர்ஸும் 20,000 கிலோமீட்டர்ஸும் நாங்கள் வாரண்டி கொடுக்குறோம்.
ம் ம் அப்படி
அதோட சார்ஜிங் ஹவர்ஸும் வந்து சேம் தான், 6 to 8 ஹவர்ஸ் தான் கிடைக்கும்.
same தான். 6 to 8 hour ஆகும். ஓகே. சார்ஜிங் ஹவர் சேம் தான். இப்போ ஃபுல்லாக இப்போ பேட்டரி ஹெல்த்தை பாதுகாக்கிறேன்டா என்ன மாதிரி இப்போ ஃபுல்
பேட்டரி ஹெல்த்தை பாதுகாக்கிறேன்டா ப்ராப்பராக சார்ஜ் பண்ணணும். அப்படின்டா முதலாவது கிரபைன் let acid பேட்டரிகளுக்கு வந்து சைட் ஸ்டாண்ட் விடாமல் சென்டர் ஸ்டாண்டில் விட்டு சார்ஜ் பண்ணணும்.
சார்ஜ் பண்ணுவோம்.
மற்றது நிறைய தூரம் ஓடிட்டு வந்து உடனே சார்ஜ் பண்ணால் ஒரு 10 to 15 minutes விட்டு சார்ஜ், ஏன்டா பேட்டரி கூல் டவுன் ஆக விட்டு சார்ஜ் பண்ணுவோம்.
பேட்டரி ஹீட்டாக இருக்கும், அது என்ன கூட.
அது மாதிரி ஃபுல் சார்ஜ் பண்ணோன்னா உடனே எடுத்து ரன் பண்ணாமல் ஒரு 10 to 15 minutes விட்டுட்டு ரன் பண்ணுவோம்.
ஆ ஆ ஓகே.
ரெண்டா பேட்டரி வந்து நல்ல நீட்டாக பாது.
நல்ல நீட்டாக பாய்க்கும். என்ன கூடுதலாக இப்போ உங்களோட கணிப்புப்படி எவ்வளோ ஆகலாம் பேட்டரி யூஸ் ஆகும்?
பேட்டரி வந்து நான் சொன்ன மாதிரி என்னன்னா இது என்ன 1000 சைக்கிள்ஸ் தானே.
ம்
ஒரு அது டிபெண்ட் வந்து ஒவ்வொருத்தண்ட யூசேஜ் டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஒவ்வொரு நாளும் 100 கிலோமீட்டர்ஸ் ஓடுறவருக்கும் ஒவ்வொரு நாளும் 40 கிலோமீட்டர்ஸ் ஓடுறவருக்கும் சேம் லைஃப் ஸ்பேன் வராது.
யூசேஜ். ம் ம் ம்
ஒரே ஒரு ஆளுக்கு கூட காலம் வந்து பேட்டரி போகும், கூட ஒரு ஆளுக்கு குறைய காலம் பேட்டரி போகும்.
கூட காலம். ம் ஓகே. அதே நேரம் இப்போ டிஸ்பிளேயும் பார்ப்போமா இருக்கா?
ஓ,
இதுன்ற டிஸ்பிளே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது.
ஆ
ஃபோனில் நாங்கள் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
ப்ளூடூத் இருக்கா? ப்ளூடூத் மற்ற அந்த மேப் அதுகள் பார்க்குற இல்லை.
ப்ளூடூத்தில் ஜிபிஎஸ் மாடல் வந்து எங்கடல இல்லை. வந்து என்ன சொல்கிறது, உதாரணத்துக்கு அது ஒரு நல்ல ஃபீச்சர்ஸ் தான்.
ம்
ஆனால் இப்போ எங்களோட ஜூசஸ் வந்து இப்போ வந்து எல்லாம் ஃப்ரெண்ட்லியான ஏரியாவில் தான் ரன் பண்ணுறவ அது நாங்கள் ஜிபிஎஸ் அதில் இன்புட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம் ம்
அப்போ அந்த மாடல் பைக்கெல்லாம் எங்களை கம்பெனிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை நாங்கள் சொல்ல எல்லாருக்கும் எஃபோர்ட்டபிள் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். அந்த மாடலை வந்து நாங்கள் இதில் இன்க்ளூட் பண்ணும்போது ஒரு 1,50,000 வந்து அதுக்கே போகும் கோஸ்ட்.
ஆ ஆ பேமெண்ட் வந்து கூட வருது. அது
இப்போ அதுக்கான ஆக்கள், அது விரும்புகிற ஆக்களும் இருக்கணும், நவிகேஷன் தேவையான ஆக்களும் இருக்கணும்.
இருக்கணும்.
நிறைய எலக்ட்ரிக் பைக்ஸ்ல அந்த மாடலும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பேசிக்காக எல்லாரும் எஃபர்ட் பண்ணக்கூடிய மாதிரி அதுக்குரிய இதெல்லாம்
ஆ ஆ எல்லாரும் ஓகே இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்சும் ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்கணும். இப்போ மேப்பு
எங்கட ஹையஸ்ட் ப்ரைஸே 6,65,000 இந்த இதான்.
அவ்வளோங்க. இதுதானே. ம்
அப்போ most of the electric bikes வந்து இந்த ப்ரைஸில் என்ன ஸ்டார்ட்டே ஆகும்.
இந்த ப்ரைஸ்ல தான் ஸ்டார்ட் ஆகும். என்ன அதே இதை டிஸ்பிளேல காட்டியிருப்பான் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு. இது என்ன டிக்கி பேஸ் பார்ப்போம்.
இது இந்த பூட் ஸ்பேஸும் வந்து கூட தான்.
எல்லாத்துக்குமே பேட்டரி இதுக்காக இருக்கு வேணா.
ஓ, பேட்டரி வந்து முன்னுக்கு லொக்கேட் ஆகிருக்கிற வழியால் பூட் ஸ்பேஸ் வந்து கூட இருக்கு.
ம்
என்ஜினும் இல்லை தானே.
ம்
அதோட ஹப் மோட்டர் வந்து பைக் வீலில் தான் மோட்டர் இருக்குது.
ஆ
அப்போ வந்து இந்த ஸ்பேஸ் வந்து சும்மா தான் இருக்க போகுது. அப்போ மேக்ஸிமம் யூஸ் பண்ணும்.
ஓகே. மாதிரி இருக்கும். மற்ற அந்த சுவிட்சு அது என்ன ட்ரிப் சுவிட்ச் மாதிரி?
இந்த சுவிட்ச் வந்து இப்போ உதாரணத்துக்கு இது வந்து என்ன சொல்கிறேன்னா, இது வந்து உதாரணத்துக்கு வீட்டில் இருக்க சர்க்கிட் பிரேக்கெட் மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு 4-5 டேஸோ 2-3 டேஸ் வந்து நீங்கள் பைக்கை அக்சஸ் பண்ணாமே விட்டீங்கன்னா, இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னா சர்க்கிட்டுக்கு கரண்ட் போகாது, பேட்டரி வந்து டவுன் ஆகாமல் அப்படியே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ பேட்ரி ட்ரைன் ஆகாம, பேட்டரி ட்ரைன் ஆகாமல் இருக்குமே. நான் அந்த இப்போ வீட்டை ட்ரிப் மாதிரி தானே?
அதே மாதிரி தான்.
அதே தான், அதே இது ஆன்லேயே இருக்கலாம் என்ன.
மற்றபடி இதில் ஒன்றுலேயே இருக்கலாம், ஒரு பிரச்சனை.
ஓகே, நீங்கள் யூஸ் பண்ணாத வகையில் அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சிங்கன்னா பேட்டரி ட்ரைன் ஆகாமல் இருக்கும் மேம். இது இந்த மாடலையும் பாருங்க எப்படி இருக்கு. இது இந்த ஹெட்லைட் என்னென்னா ஸ்பீட் இருக்கா பாப்போம்.
இது ஸ்பீடை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், இது ஸ்பீட் நீங்கள் பார்க்கலாம்.
அப்படியே டயர் சுற்றுற காட்டி விடும்.
பாருங்க, இது பாருங்க 66
66
66
ம்
பாருங்க. எவ்வளோ எவ்வளோ சுமுத்த ஒரு வைப்ரேஷன் வருதாண்டு பாருங்க.
பாருங்க டோப்ஸ்
நீங்கள் அக்சலேட் பண்ணி பாருங்க, அக்சலேட் பண்ணி பாருங்க.
வைப்ரேஷன் இல்லைன்னு.
66ல் சாதாரணமாக ஒரு பெட்ரோல் பைக் சரி மற்ற பைக் சரி எவ்வளோ வைப்ரேஷன் கொடுக்கும்.
ஓ,
இந்த சீட்டில் கை வச்சு பாருங்க, ஃபுல்லாக அக்சலேட் பண்ணிட்டு கை வச்சு பாருங்க.
சீட்டில் வைப்ரேஷனே இல்லையே, சூப்பரவா இல்லையா?
இப்போ வந்து நீங்கள் பெட்ரோல் சைக்கிளில் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் வந்து ஒன்று தான் பெரும்பாலான மாடல்களுக்கு.
ம்
ரெண்டு சஸ்பென்ஷன் வாரது இருக்குது, ஜப்பான் மாடல் கொண்ட அந்த பைக்கெல்லாம் இருக்குது.
ஆ ஆ
இந்த பாருங்க, இதில் டபுள் சஸ்பென்ஷன், எல்லா மாடலுக்கும் டபுள் சஸ்பென்ஷன்.
டபுள் என்ன? ஆ, டபுள் சஸ்பென்ஸ் அதில்.
அதுல என்ன வடிவா தெரியுமா காட்டுறேன். இதில் வந்து எல்லாத்துக்கும் வந்து டபுள் சஸ்பென்ஷன் அங்காலயம் இருக்கும் இஞ்சாலயம் இருக்கும்.
ஆ
அதோட இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். எவ்வளோ சுகமண்டா எங்கட கையாலே இந்த சஸ்பென்ஷன் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ கையாலே இல்லை.
சிங்கிளுக்கு டபுளுக்கு நீங்கள் டபுள் ஓட போறீங்கன்னா இங்கே இதை இஞ்சால திருப்பினீங்கன்னா டபுளுக்குரியது, இது சிங்கிளுக்குரியது.
ம் ம்
ஏன்னா இந்த ஸ்பேஸை வந்து அது குறைக்கும். அந்த சொப்னம் பாருங்க எவ்வளோ சொப்டா இருக்கும் அந்த கையாலே.
குறைக்க குறைக்க சொப்டை நார்மலாக கையாலேயே அட்ஜஸ்ட் பண்ணலாம். வேணா நார்மலாக கையாலேயே அட்ஜஸ்ட் பண்ணால் அதில் எத்தனை கலர்ஸ் இருக்குண்ணா?
இதில் ஈப்போக்குள்ள வந்து 3 கலர்ஸ் இருக்கு.
ஓ,
இல்லை பிளாக் ஒன்று இருக்கு, இதே கோல்டன் கிரே மாதிரி அந்த அந்த மாடலில் ஒன்று இருக்கு, இது ஒன்று இருக்கு.
3. ஆ
இதில் 3 கலர்ஸ்.
ஆ இது இருக்கு, 3 கலர்ஸ் இருக்குண்ணா. ஆ ஓகே ஓகே.
இதுக்கு அடுத்த மாடல் வந்து இது அது அடுத்த மாடல் வந்து இதுவும் வந்து 100+ ரேஞ்ச் தான்.
100+ செய்யும்.
இது 100+ ரேஞ்ச், 65+ ஸ்பீட் போகும்.
ஆ
இது வந்து T9 சொல்றது.
ஆ ஓகே. T9 6 lakh.
இது வந்து 6 lakh, அதாவது 5,99,950.
ஆ 6 lakhs. ஆ okay. 6 லட்சம் இருந்தால் இந்த பைக்கை நீங்கள் எடுத்துன்னு போகலாம். அதே நேரம் லீஸுக்கும் பெற்றுக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜ் போட்டிங்கன்னா 100+ பாய்க்குமா வேணும்? 100+ பார்க்குமா? இதுலேயும் 100+.
இது ரெண்டும் 100+ தானோ.
ஆ இந்த ரெண்டு பைக்குமே 100+ தான்.
அங்கே ஆள் நிற்கிறது 100+ தான். அது அப்புறம் சொல்.
ஆ ஓகே. இதுண்ட டிஸ்பிளேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் காட்டுங்க, கொஞ்சம் நார்மலாக காட்டுவோம். இங்கே பாருங்க, இதுலேயே நார்மலாக அதிலே இருக்கிற மாதிரி ஆப்ஷன் என்ன பவர் காட்டுது, கியர் காட்டுது, மற்ற பார்க்கிங் இது காட்டுது, கிலோமீட்டர்ஸ் காட்டுது, எவ்வளோ கிலோமீட்டர்
ஓ இதில் சேஃப்டி மெஷர் ஒன்றும் கூட என்னடா சைட் ஸ்டாண்ட் எடுக்காட்டி வந்து இது ரன்னா.
ரன் ஆகாது. ஆ ஓகே. இப்போ நார்மலாக பெரிய பைக்கில் வர மாதிரி.
இது இப்போ இது இப்போ அக்சலேட்டர் பண்ணுங்க, அக்சலேட் பண்ணுங்க.
ஆ
இப்போ ரன் ஆகுது தானே.
ஓ இப்போ ரன் ஆகுது.
கொடுங்க.
ஓ போயில என்ன ரன் ஆகல?
ஓ அண்ணா, அது என்ன side stand இருந்தால் Safety purpose.
Safety purpose.
எப்போ ரன் பண்ணும்.
இப்போ ரன் ஆகுது.
சில பேர் வந்து அந்த மறந்து போய் ஸ்டாண்ட் ரிலீஸ் பண்ணாமல் போனால் அந்த இது இருக்கு.
மறதியில் ஸ்டாண்டை தட்டாமல் போடுறது அதே
அதே இந்த மாடலில் இருக்கு.
அது நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி மறந்து போய் ஸ்டாண்ட் தட்டாமல் போனால் சில ஆக்சிடென்ட்கள் கூட ஆகலாம். இது ஒரு நல்ல ஆப்ஷன். என்ன எங்களுக்கே அடிக்கடி நடக்கிற ஸ்டாண்ட் தட்டாமல்.
இந்த மாடலில் இப்போ ப்ரைஸ் கூட இந்த மாடலில் அந்த ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கு. நோ இந்த ரெண்டு மாடல் அந்த பேசிக் மாடலெல்லாம் இல்லை, இதெல்லாம் அந்த ஃபீச்சர்ஸ் இருக்கு.
இதில் மட்டும்தான் இருக்கு அந்த ம் இதுகளில் இருக்குது. இப்போ அடுத்த பார்ப்போம் நம்மள.
இது ஒரு இது எங்களோட நியூ அடிஷன் வந்து இது வந்து அதே T5ல லிதியம் மாடல்,
ம்
T5ல லிதியம் மாடல். இது இந்த சார்ஜிங் ஹவர்ஸ் வந்து 4 to 4 4.5 ஹவர்ஸுக்கு ஃபுல் சார்ஜ் ஆகும்.
5 ஃபுல் சார்ஜ் ஆகும். ஓகே.
ரேஞ்சும் கொஞ்சம் கூட 100+.
Okay, 100+. Okay okay. நம்ம ஒரு அழகான வண்டி என்ன.
அது மாதிரி வாரண்டி பீரியட் இந்த லிதியம் பேட்டரி என்றபடியால் இந்த வாரண்டி வந்து 4 இயர்ஸ் அல்லது 50,000 வரும்.
4 இயர்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே ஓகே.
4 இயர்ஸ் அல்லது 50,000 கிலோமீட்டர்ஸ்.
50,000 கிலோமீட்டருக்கு. ஓகே. நார்மலாக எல்லா பைக்கையும் நாங்கள் பார்த்துருப்போம். என்ன நார்மலாக எல்லா பைக்கையும் பார்த்துருப்போம். எல்லா பைக்கையுமே லீஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. நார்மலாக இப்போ உடனே வந்து எடுக்கலாம் தானே என்ன Bike?
ஓ, நீங்கள் உடனே வந்து எடுக்கலாம். சம்டைம்ஸ் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் வந்து இல்லாட்டி நாங்கள் எடுத்து தருவோம்.
ம் ப்ரீ புக்கிங் பண்ணி எடுத்து கொடுப்பீங்க.
ஓ, ஒரு பிரச்சனையும் இல்லை, எடுத்து.
உங்களுக்கு என்ன கலர் தேவையோ இங்கே வந்து பாருங்க. அவங்களோட ஹெட்லாக்கில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த கலரை நீங்கள் புக் பண்ணி இங்கே வாங்கிக்கொள்ள.
அது மாதிரி ஆஃப்டர் சர்வீஸும் வந்து எங்கட வந்து பெஸ்ட் வந்து என்ன சொல்கிற ஜெஃப்னாக்கே உதாரணத்துக்கு இந்த ஷோரூம் எடுத்தாலே இந்த ஷோரூமு கிட்ட சுண்ணாத்துல சர்வீஸ் இருக்குது.
ம் ம் ம்
அது தவிர கோண்டாவில் இருக்குது தானே, கோண்டாவில் மெயின் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது, உப்பு மடத்தில் சர்வீஸ்.
ஹோண்டாவில் இருக்கு. ம்
அது மாதிரி சர்வீஸும் எல்லா இடமும் இருக்குது.
எல்லா இடமும் இருக்குது சர்வீஸ்.
ஐலண்ட் வைஸாக 150 சேல்ஸ் டீலர்ஸ் இருக்காங்க.
ஐயோ
இந்த ஷோரூம் மாதிரி 150 சேல்ஸ், 150 ப்ளஸ்.
டீலர்ஸ் 150 ப்ளஸ்.
அப்போ எனக்கு தெரிஞ்சு 150 தாண்டிட்டோம். 150 ப்ளஸ் சேல்ஸ் டீலர் இருக்காங்க.
ம்
அது தவிர சர்வீஸ் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு 450 டீலர்ஸ் இருக்காங்க.
450 டீலர்ஸ். ஓகே.
சேல்ஸ் டீலர்ஸை விட சர்வீஸ் அண்ட் ஸ்பேர் பார்ட்ஸ் கூட அபான்ஸ்ன்றபடியாக நீங்கள் இது ஆஃப்டர் சர்வீஸை பற்றி யோசிக்கவே தேவை.
கூட வேறு இருக்கு. யோசிக்க பயப்படைய தேவையில்லை.
இப்போ நாங்கள் வந்து ஒன்றும் பேர் தெரியாத பைக் கம்பெனி ஒன்றும் இல்லை. அந்த எலக்ட்ரிக் பைக் வந்து இப்போ யாரும் செல் பண்ணலாம். இம்போர்ட் பண்ணி போட்டு செல் பண்ணால் அவன் செல் பண்ணி போட்டு எங்கே போகணும்னு தெரியும். அப்புறம் நிறைய பேர் வந்து இது அப்படி இல்லை.
ம்
அபான்ஸ் வந்து நாளைக்கு மூடிட்டு போகிற கம்பெனி இல்லை.
ம் ம் காலாகாலம்
இது கால காலத்துக்கு இருக்கிறது. அது மாதிரி நாங்கள் விற்கிற பிராண்டு வந்து number 1, world number 1.
number 1 world number 1
ஃபோனில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜாடியாண்டா தெரியும் இந்த World number 1.
ஜாடி. Okay, ஜாடியாண்டா நம்பர் 1 கம்பெனின்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணாவே நீங்கள் நார்மலாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் இந்த பைக்கெல்லாம் மேலதிக டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு மேலதிக டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் போடுறாங்க 2K சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் 2K. Okay அண்ணா, பாய். ஓகே, பாய்.